வணக்கம். ஸ்டார்ம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்விண்ட் சுழற்காற்று. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். வவல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். எம்ப்ளம் சின்னம், தெசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம். கான்சுலேட் துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்ட் வணிகக் குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம், ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.